அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் actor ismail. எல்லா புகழும் இறைவனுக்கு. இப்போ நான் வந்து காரைக்கால் தெற்கு தொகுதிக்கு வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பாசிஸ்னா தான் இங்கே நிற்கிறாங்க. நம்ம கட்சியின் எல்ஜேகே கட்சியின் மூலமாக நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு வீடு வந்து மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து மார்ட்டின் ஐயாவுக்கு போய் சேரணும் பாசித் மூலியமா, ஐயா மூலியமாக அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த தொகுதியில் வந்து முக்கியமான பொறுப்பு வந்து நம்ம அந்தோணி ஐயாவுக்கு கொடுக்குறோம். அந்தோணி தான் அந்த கவனத்துக்கு என்கிட்ட எடுத்து வந்தாப்புல. நான் ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்தோணிக்கு, அந்தோணி இந்த வீட்டுக்கு என்ன பிரச்சனை, என்ன மேட்ரு அப்படி?
வீடு இடிஞ்சு ஒரு மாதம் ஆயிட்டு.
இவங்க வீடு தலைவி பேர் என்ன, அவங்க தகப்பனார் பேர் என்ன?
இதயதாசு சின்ன மேரி.
ஏஜேஸ் எம்ஜிஎஸ். இந்த வீடை முதல்ல பார்க்கலாமா?
வா.
சரி, அப்பாட்ட முதல்ல. அப்பா இங்கே வாங்க. உங்க பேர் சொல்லுங்க அப்பா.
இருதயதாஸ்.
இப்படி பாருங்க, இருதயதாஸ். ஓகே. உங்களுக்கு வீடு வந்து எப்போ, இது எதனால இப்படி ஆச்சு? இது
மழைனால.
மழை ஆச்சு. எத்தனை நாள் ஆச்சு?
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் இருக்குமே.
20 நாள் யாராவது தகவல் கொடுத்தீங்களா? யாருக்காச்சும் தெரிவிச்சிங்களா?
யாரோ வந்து பார்த்துட்டு போனாங்க.
ஆ,
அதுக்கப்புறம் வந்து என்ன ஏதுன்னு வந்து கொஞ்சம் திரும்பி போகிற பார்க்கல.
எத்தனை நாள் ஆச்சு பார்த்து?
பார்த்து
வந்து பார்த்தாங்க.
ஊர் வந்து பார்த்தாங்க.
ஆ சரி, ஓகே.
அது யார் எவருன்னு எனக்கு சுத்தமாக தெரியல எனக்கு.
நான் வந்திருக்கேன், எனக்கு காமிக்கலாமா? வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
பார்த்தாலும்
அந்த அப்படி வந்துட்டே இருக்கு, வீடு வா, வந்துக்கிட்டே இருக்கும். உள்ளதான் பார்க்குறோம். இப்போ வீடை பார்த்துட்டு இருக்கீங்க. இது வீடு வந்து ரொம்ப சிம்பிளான வீடு, ஒரு கூரை வீடு. மேலே வந்து தார் பாய் போட்டிருக்கு. மழை பெஞ்சாலும் ஒழுகுற கண்டிஷன் தான் இருக்கு.
இப்போ தாய் சப்போஸ் தம்பி வந்து வாங்கி போகிறாப்புல.
லைட்டு போடு. ஆ, பையன் தான் வாங்கி போட்டிருக்கான் தார் பாய்.
ஆமாம், பையன் தான் வாங்கி பார்த்து பார்த்து கொஞ்சம் புரிஞ்சு வாங்க.
இதான் சமையல் கட்டு இவங்க. இதான் சமையல் கட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மரப்பு வச்சிருக்காங்க. இந்த சவறு இடிஞ்சிருச்சு. இதுக்கு செவரே கிடையாது. ஆக்சுவலாக இதில் வந்து பூச்சிப்பட்டு கூட ஏற நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சுத்தமாக இருக்கு.
அதுக்கப்புறம் இவங்களுக்கு நிறைய கொஞ்சம் இடம் இருக்குது. இருந்தாலும் அவங்க கொட்டாய் தான் கட்டி வச்சிருக்காங்க. ஈத்து கொட்டாயை வந்து மேக்சிமம் கூரைக்கு தான் போடுவாங்க. சைடில் செவரவாக பயன்படுத்தியிருக்காங்க. பார்த்துங்க, மழை ஒழுகுது. இந்த பீரோவெலாம் ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில இருக்குது. இந்த நிலை மாறணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கண்டிப்பாக அதுக்கு தான் அந்த வீடியோ. எங்கே அவங்க இடிஞ்சு விழுந்துச்சு பேக் உள் சைடு காமிச்சேன். இப்போ இந்த சைடு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. செவரு கீழே சரிஞ்சு விழுந்துருச்சு. தம்பி இப்படி போகுது தப்பா தெரியும். இங்கே போய்க்கோ,
ம், போப்பா.
இங்கே போ, திருப்பு. பார்த்தீங்களா, அதான் வீடு. அந்த ஏனம் கூட சாஞ்சி கிடக்கு. இங்கேருந்து பாம்பு ஏதாச்சும் கூட நாய் கூட ஏறி உள்ளே போகலாம். கண்டிப்பாக இந்த நிலை மாறணும்னா கண்டிப்பாக பாசித் ஐயா இது கவனத்துக்கு சென்று மார்ட்டின் ஐயா அவர்களுக்கு இதை எடுத்து போய் இதை வந்து சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தனிவாக கேட்டுக்கிறேன். நீங்களும் வந்து இதை சரி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லுங்கள், ஐயாட்ட சொல்லுங்கள். பாசித் ஐயா தான் அந்த நிற்கிறாங்க ஆக்சுவலாக மாவட்ட செயலராக.
சரி,
அவங்ககிட்ட என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். ஐயா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த வீடியோ, சொல்லுங்கள். மனசில் உள்ள சொல்லுங்கள்.
ஐயா பார்த்துட்டு இருக்காங்க.
நான் வந்து
சூழ்நிலை எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க.
இங்கே போ, இங்கே போ சொல்லுங்க. உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தா போதும். கூரை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இப்போதைக்கு இது பண்ணால் போதும்.
ஆ சார்.
கண்டிப்பாக உங்களுக்கு செய்வாங்க ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. Thank you.